வணக்கம். இன்றைய நம்ம விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம கென் வில்பர் எழுதின ஒருங்கிணைந்த தியானம், அதாவது இன்டெக்ரல் மெடிடேஷன் அப்படிங்கிற புத்தகத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போக போறோம்.
ம்
சுய வளர்ச்சி, விழிப்புணர்வு இதுலெல்லாம் உங்களுக்கு ஆர்வம் இருந்தா இந்த புத்தகம் நிச்சயமா ஒரு ஒரு புது பார்வைய கொடுக்குது.
ஆமா, நிச்சயமா.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த புத்தகத்தோட சாரத்தை, அதுல இருக்கிற முக்கியமான கருவிகளை முடிஞ்ச வரைக்கும் எளிமையா, அதே சமயம் ஆழமா புரிஞ்சுக்கிறது தான்.
ம். ம்.
நீங்க தியானம், உளவியல் வளர்ச்சின்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா இது கண்டிப்பா உங்களுக்கு பிடித்துன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். இந்த புக்கும் வந்து ஒரு பெரிய விஷயத்தை பண்ணுது. அது வரைக்கும் தனித்தனியா பார்த்துட்டு இருந்த ரெண்டு முக்கியமான பாதைகளை ஒன்னா சேர்க்குது.
ஓ, என்ன அது?
ஒன்னு வந்து நாம உளவியல் ரீதியா முதிர்ச்சி அடைதல், க்ரோயிங் அப்னு சொல்றோம்ல, அது.
ம். சரி.
இன்னொன்னு ஆன்மீக ரீதியா விழிப்படைதல், வேக்கிங் அப்.
ம் முதிர்ச்சி அடைதல், விழிப்படைதல்.
ஆமா, பல தியான முறைகள், உளவியல் பாதைகள்லாம் இதுல ஒண்ணு மட்டும்தான் அதிகமா பேசும். ஆனா வில்பரோட இந்த இன்டெக்ரல் அப்ரோச், அதாவது ஒருங்கிணைந்த அணுகுமுறை, இது ரெண்டையும் இணைக்குது.
அப்படியா?
ஆமாம். அதனால ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த முழுமையான வளர்ச்சிக்கு இது வழிகாட்டுது. இதுல என்ன ஸ்பெஷல்னா, பழங்கால ஞானத்தையும் நவீன உளவியல் கண்டுபிடிப்புகளையும் ஒன்னா கொண்டு வருது.
கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. முதிர்ச்சி அடைதல், விழிப்படைதல், இது ரெண்டும் மனுஷனோட வளர்ச்சியோட ரெண்டு வேறு வேற பக்கங்களா? கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? ஏன் இது முக்கியம்னு சொல்றீங்க?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. முதல்ல முதிர்ச்சி அடைதல், அதாவது க்ரோயிங்கை பத்தி பார்ப்போம். இது வந்து நம்மளோட நனவின் அமைப்புகள், ஸ்ட்ரக்சர்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ், அல்லது வளர்ச்சி நிலைகள், ஸ்டேஜஸ் அண்ட் லெவல் சம்பந்தப்பட்டது.
ம்
ஆமா, வளர்ச்சி நிலைகள். ஆமா, இது எப்படின்னா, நம்ம உலகத்தை எப்படி பார்க்கறோம், நம்மளோட மதிப்பீடுகள் என்ன, நம்ம எப்படி முடிவெடுக்கிறோம், இதையெல்லாம் வழிநடத்துற சில மறைஞ்சிருக்கிற வரைபடங்கள் மாதிரி, நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற சில விதிகள்னு கூட சொல்லலாம்.
ஓ, நமக்கு தெரியாமலேவா?
ஆமா, பெரும்பாலும் நமக்கு தெரியாமலே தான் இது இயங்கிட்டு இருக்கும். இதை பத்தி தான் நவீன மேற்கத்திய வளர்ச்சி உளவியல், அதாவது டெவலப்மெண்டல் சைக்காலஜி, கடந்த நூறு வருஷமா நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கு.
பியாஜே, மாஸ்லோ மாதிரி ஆட்கள் சொன்னதுங்களா?
அதேதான். பியாஜே, மாஸ்லோ, கீகன் இவங்கெல்லாம் இந்த நிலைகளை பத்தி தான் பேசுறாங்க. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நம்ம சும்மா தியானம் பண்றதுனாலயோ இல்ல உள்ளுக்குள்ள பாக்குறதுனாலயோ இதெல்லாம் ஈஸியா கண்டுபிடிக்க முடியாது.
அப்படியா? ஏன்?
ஏன்னா அது நம்மளோட அகத்தின் ஒரு பகுதியா, சப்ஜெக்டா இருக்கு. நம்ம கூடவே கலந்திருக்கு, பின்னணியிலிருந்து இயக்குது.
சரி, புரியுது. அப்போ விழிப்படைதல், அதாவது வேக்கிங் அப் அப்படிங்கிறது என்ன? அது எப்படி இதுல இருந்து வித்தியாசமா இருக்கு?
விழிப்படைதல் வந்து நம்ம நனவோட வெவ்வேறு நிலைகள், ஸ்டேட்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் பத்தினது.
நிலைகளா? ஸ்டேட்ஸ்.
ஆமா, அதாவது நாம தினமும் அனுபவிக்கிற இந்த சாதாரண விழிப்பு நிலை, கிராஸ் வேக்கிங் ஸ்டேட்.
அப்புறம் கனவு காண்ற நிலை, சட்டில் ட்ரீமிங் ஸ்டேட், ஆழ்ந்த தூக்கம், கேஷுவல் டீப் ஸ்லீப் ஸ்டேட், அப்புறம் இதையெல்லாம் தாண்டி எல்லாவற்றையும் ஒரு சாட்சியா நின்னு கவனிக்கிற நிலை, விட்னஸிங் ஸ்டேட்.
ஓ.
கடைசியா எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்னு உணர்ற இரட்டைத்தன்மையற்ற நிலை, நான் ரியல் யூனிட்டி ஸ்டேட்.
ஓஹோ.
இது வந்து தியானம் மாதிரியான பயிற்சிகள் மூலமா நேரடியாவே அனுபவிக்கக்கூடிய நிலைகள்.
சரி.
பல ஆயிரம் வருஷமா உலகம் முழுக்க இருக்கிற ஞான மரபுகள், யோகா, பௌத்தம், சூஃபிசம், இதெல்லாமே இந்த பாதையை தான் முக்கியமா சொல்லிக் கொடுத்துட்டு வந்திருக்கு. இந்த நிலைகளை நீங்க அனுபவிக்கும் போது அது ரொம்ப தெளிவா தெரியும்.
ஆஹா, ஒன்னு வந்து அவன் உளவியல் முதிர்ச்சியோட படிகள், அது நமக்கு தெரியாமலே நடக்குது. இன்னொன்னு வந்து நம்ம நனவோட ஆழமான நிலைகள், அத தியானம் மூலமா அடையலாம். சரி, இந்த ரெண்டு பாதைகள்லயும் தியானத்தோட பங்கு என்ன? குறிப்பா இன்னைக்கு நிறைய பேர் பேசுற இந்த கவன நிலை, மைண்ட்ஃபுல்னஸ் பயிற்சிக்கு என்ன எண்ணம்?
நல்ல கேள்வி. கவன நிலை, அதாவது மைண்ட்ஃபுல்னஸ்ங்கிறது மன அழுத்தத்தை குறைக்க, மன அமைதியை உணர, அப்புறம் முக்கியமா நிகழ்கணத்துல முழுமையா விழிப்புணர்வோட இருக்க, இதுக்கெல்லாம் உதவுற ஒரு அடிப்படையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த பயிற்சி.
ம்.
இதோட பயிற்சி முறை கூட ரொம்ப எளிமையானதுதான். சௌகரியமா உட்கார்ந்துட்டு உங்க கவனத்தை நிகழ்கணத்துல அப்பப்ப எழுகிற எண்ணங்கள், உணர்வுகள், உடல்ல ஏற்படுற உணர்ச்சிகள், குறிப்பா உங்க மூச்சு மேல செலுத்தணும்.
சரி.
மனசு எங்கேயாவது கடந்த காலத்துக்கோ எதிர்காலத்துக்கோ போச்சுன்னா அதை மெதுவா திரும்பவும் நிகழ்கணத்துக்கு கொண்டு வரணும். அவ்வளவுதான்.
இது நம்ம மனசு ஓயாம எதையாவது யோசிச்சுட்டே இருக்குமே, அந்த குரங்கு மனசுன்னு சொல்வாங்களே.
ஆமா, அந்த மங்கி மைண்ட், அதை அமைதிப்படுத்தவும் முதல்ல அது அப்படி அலைபாயுதுன்னு கவனிக்கவும் இது ரொம்ப உதவும்.
இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா வில்பர் சொல்ற ஒருங்கிணைந்த கவன நிலை, இன்டெக்ரல் மைண்ட்ஃபுல்னஸ், இதுல இருந்து எப்படி மாறுபடுது? அங்க என்ன ஸ்பெஷல்?
இங்க தான் விஷயம் இன்னும் கொஞ்சம் ஆழமாகுது. ஒருங்கிணைந்த கவனநிலை என்ன பண்ணுதுன்னா, இந்த வழக்கமான கவனநிலை பயிற்சி எடுத்துக்கிட்டு அதை வில்பரோட ஒருங்கிணைந்த கோட்பாட்டோட இணைக்குது.
ஓ, தியரியோட இணைக்குதா?
ஆமா. இதோட சிறப்பு என்னன்னா, இது வெறுமனே நிகழ்காலத்துல என்ன நடக்குதுன்னு மட்டும் கவனிக்க சொல்லல.
வேற என்னத்த கவனிக்க சொல்லுது?
நம்மள அறியாமே இயக்குற அந்த மறைஞ்சிருக்கிற வரைபடங்கள் இருக்குல்ல, அதாவது நம்மளோட முதிர்ச்சி அடைதல் படிகளோட தாக்கம், அதையும் கவனிக்க இது உதவுது. இதுதான் முக்கியமான வித்தியாசம்.
அப்போ நம்மள பின்னால இருந்து இயக்குற அந்த வடிவங்களை கவனிக்க முடியுமா? எப்படி? அது எப்படி வேலை செய்யும்?
இதோட மைய நோக்கம் ரொம்ப முக்கியமானது. அது என்னன்னா, நம்மளோட அகவயமா சப்ஜெக்டா இருக்கிற விஷயங்களை, அதாவது நம்ம கூடவே ஒன்றி கலந்து நம்மள அறியாம இயக்குற விஷயங்களை புறவயமா ஆப்ஜெக்டா மாத்துறது.
சப்ஜெக்டா இருக்கிறத ஆப்ஜெக்டா மாத்துறதா? புரியலையே.
சொல்றேன். அதாவது அதையெல்லாம் நம்மளை விட்டு தள்ளி வெளியில நின்னு கவனிக்கிற ஒரு பொருளா பாக்குறது. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல ரொம்ப தீவிரமான கருத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
அது உங்களோட ஒரு பகுதியா சப்ஜெக்டா இருக்கும்போது அதுதான் நூத்துக்கு நூறு சரின்னு தோணும். அதுல நீங்க மூழ்கி இருப்பீங்க.
ஆமா.
ஆனா ஒருங்கிணைந்த கவனநிலை மூலமா, ஓ, இந்த நம்பிக்கை இல்லைன்னா இந்த கருத்து இப்போ என்கிட்ட எழுந்திருக்கு அப்படின்னு அதை ஒரு பொருளா, ஆப்ஜெக்டா நீங்க கவனிக்க முடியும்.
ம் தள்ளி நின்னு பாக்குற மாதிரி.
அதேதான். அப்படி பார்க்க ஆரம்பிக்கும் போது அந்த நம்பிக்கையோட இல்லனா அந்த உணர்ச்சியோட பிடியிலேருந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா விடுபட ஆரம்பிப்பீங்க. அதை தாண்டி போக, டிரான்சென்ட் பண்ண இதுக்கு ஒரு வழி அமைச்சு கொடுக்கும். இதுதான் உண்மையான சுய விடுதலைக்கான பாதைன்னு வில்பர் சொல்றாரு.
இது கேட்கவே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. நமக்குள்ளேயே ஒளிஞ்சிட்டு இருக்கிற, நம்மளை இயக்குற விஷயங்களை கவனிக்கிறது மூலமா அதுல இருந்து விடுபடுறது. சரி, இந்த மறைந்திருக்கும் வரைபடங்கள் அல்லது வளர்ச்சி நிலைகளுக்கு சில உதாரணங்கள் சொல்ல முடியுமா? நம்ம அன்றாட வாழ்க்கையில இது எப்படி கவனிக்கலாம்?
கண்டிப்பா. புத்தகத்துல நிறைய படிகளை பத்தி பேசுறாங்க. இது வந்து மனிதகுலத்தோட வரலாற்றுலயும் சரி, ஒவ்வொரு தனி மனுஷனோட வளர்ச்சியிலையும் சரி, பொதுவா காணப்படுற நிலைகள். சில முக்கிய உதாரணங்களை பார்ப்போம். அதை எப்படி கவனிக்கலாம்னு சொல்றேன்.
சொல்லுங்க.
உதாரணத்துக்கு நிலை ஃபோர், ஆம்பர் மித்திக் ட்ரெடிஷ்னல்னு ஒன்று இருக்கு. இது பெரும்பாலும் பாரம்பரிய சமூகங்கள்ல இல்லனா சில குறிப்பிட்ட குழுக்கள்ல பார்க்கலாம். இங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னா, குழு அடையாளம், நாங்க, விதிகள், மரபுகள், ஒழுங்கு, அப்புறம் இதுதான் சரி அப்படிங்கிற ஒரு உறுதியான நம்பிக்கை. சில சமயம் இது அடிப்படைவாதமா கூட போகலாம்.
ஓ, குரூப் தான் முக்கியங்கிற மாதிரி.
ஆமா. இதுக்கான கவனநிலை பயிற்சி என்னன்னா, உங்களுக்கோ இல்ல மத்தவங்களுக்கோ இதுதான் ஒரே வழி, எங்க குழு தான் உயர்ந்தது, இந்த மாதிரி ரொம்ப உறுதியான எண்ணங்கள், நம்பிக்கைகள் வர்றத கவனிங்க. அந்த எண்ணம் எப்படி இருக்கு, அது என்ன உணர்வு தருது? ஒரு பாதுகாப்பு உணர்வையா இல்லனா ஒரு சேர்ந்திருக்கிற உணர்வையா? அதை வெறுமனே கவனிங்க. அது ஒரு பொருளா பாருங்க.
சரி, அடுத்தது?
அடுத்தது நிலை ஐந்து, பச்சை. இதுதான் இன்னைக்கு நவீன உலகத்துல ரொம்ப பரவலா இருக்கிற நிலை. இங்க பகுத்தறிவு, அறிவியல், தனிமனித சாதனை, வெற்றி, முன்னேற்றம், செயல்திறன் இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் இருக்கும். உலகளாவிய பார்வை இங்க தான் ஆரம்பிக்குது.
ம் நம்ம நிறைய பேர் இந்த நிலையில இருக்கலாம் இல்லையா?
ஆமா, இருக்கலாம். இதுக்கான பயிற்சி என்னன்னா, உங்களுக்குள்ள வெற்றி பெறணும், சாதிக்கணும், மத்தவங்கள விட முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற உந்துதல் வரும்போது அதை கவனிங்க. இந்த எண்ணங்கள் எங்கிருந்து வருது? அது உங்களுக்குள்ள என்ன மாதிரி உணர்வுகளை தூண்டுது? அந்த உந்துதலையே ஒரு பொருளா தள்ளி நின்னு கவனிங்க.
ம் சரி.
அப்புறம் நிலை ஆறு, ரஜ்ஜு. பன்முகத்தன்மை, சமத்துவம், எல்லா உயிர்களையும் மதிக்கிறது, உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது, மத்தவங்களோட பார்வைகளை ஏத்துக்கிறது. ஒரு சார்பியல் பார்வை, ரிலேட்டிவிசம், அதாவது எதுவுமே முழுசா சரியில்லை, தப்பு இல்ல, யாரும் யாரையும் எடை போடக்கூடாது அப்படிங்கிற பார்வை கொண்டது.
இதுவும் இன்னைக்கு நிறைய பேசப்படுது.
ஆமா. இதுக்கான பயிற்சி என்னன்னா, நீங்க மத்தவங்கள பத்தி ஒரு முடிவுக்கு வர்றத ஜட்ஜிங்க கவனிங்க. இல்லனா மத்தவங்க அப்படி ஜட்ஜ் பண்றத பார்த்து உங்களுக்கு கோபம் வர்றத ஜட்ஜிங் அதர்ஸ் ஃபார் ஜட்ஜிங் கவனிங்க. இந்த சார்பியல் பார்வை இல்லனா இந்த உணர்வுபூர்வமான அணுகுமுறை உங்களை எப்படி ஆட்கொள்ளுது அப்படிங்கறத ஒரு பொருளா பாருங்க.
ஓ.
ஓ, இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. நாம எப்படி மத்தவங்கள பாக்குறோங்கிறதையே கவனிக்கிறது.
ஆமா. இப்படி ஒவ்வொரு வளர்ச்சி படியிலையும் நம்மள அறியாம இயக்குற அந்த அகவயமான விஷயங்களை, சப்ஜெக்டிவ் டிரைவர்ஸ், ஒருங்கிணைந்த கவனநிலை மூலமா புறவயமாக, அப்ஜெக்டிவ் ஃபினாமினா மாத்தி அதோட பிடியிலிருந்து விடுபட்டு அடுத்த நிலைக்கு நகர இந்த புத்தகம் வழிகாட்டுது. இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி.
ரொம்ப ஆழமான பார்வை இது. நம்மளோட வளர்ச்சி படிகளை புரிஞ்சுக்கிறது, அப்புறம் அதை கவன நிலை மூலமா கையாள்றது. சரி, இந்த முதிர்ச்சி அடைதல், க்ரோயிங் அப், விழிப்படைதல், வேக்கிங் அப், இந்த ரெண்டு பரிமாணங்கள் மட்டும் போதுமா ஒரு மனுஷனோட அனுபவத்தை முழுசா புரிஞ்சுக்க? இல்ல கென் வில்பர் இன்னும் ஒரு பெரிய சித்திரத்தை கொடுக்கறாரா?
மிக சரியான கேள்வி கேட்டீங்க. இல்ல, இது மட்டும் போதாதுன்னு தான் வில்பர் சொல்றாரு. ஒரு முழுமையான புரிதலுக்கு இன்னும் பல கோணங்கள் தேவைப்படுது. அதுக்குத்தான் அவர் A Q A L அப்படின்னு ஒரு விரிவான வரைபடத்தை முன்வைக்கிறார்.
A Q A L, அது என்ன? பேர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஆனா A Q A Lனா all quadrants, all levels, all lines, all states, all types. அதாவது எல்லா பகுதிகளும், எல்லா நிலைகளும், எல்லா திறன்களும், எல்லா நிலைகளும், எல்லா வகைகளும்னு அர்த்தம். இது வந்து மனித அனுபவத்தோட மிக முக்கியமான எல்லா பரிமாணங்களையும் உள்ளடக்கின ஒரு சூப்பர் மேப் மாதிரி.
ஓ, ஒரு பெரிய வரைபடமா? அது என்ன சொல்லுது சுருக்கமா?
சொல்றேன். நாம ஏற்கனவே நிலைகள், லெவல்ஸ், இது க்ரோயிங் அப் சம்பந்தப்பட்டது பத்தியும், நிலைகள், ஸ்டேட்ஸ், இது வேக்கிங் அப் சம்பந்தப்பட்டது பத்தியும் பேசிட்டோம் இல்லையா?
ஆமா.
A Q A L வரைபடத்துல இருக்கிற மத்த முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, முதல்ல பகுதிகள், குவாட்ரண்ட்ஸ். இது ஷோயிங் அப்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த ஒரு அனுபவத்தையோ இல்ல நிகழ்வையோ நாம நாலு அடிப்படை பார்வைகள்ல இருந்து பார்க்கலாம். இது ரொம்ப பயனுள்ள ஒரு கருவி.
ம் நாலு பார்வைகளா? என்ன அது?
மேல் இடது, அப்பர் லெஃப்ட் ஆர் யுஎல், இது நான் பகுதி. ஒரு தனிநபரோட அக உலகம். உங்க எண்ணங்கள், உணர்வுகள், நம்பிக்கைகள், அனுபவங்கள்.
சரி.
மேல் வலது, அப்பர் ரைட் ஆர் you are, இது அது பகுதி. தனிநபரோட புற உலகம். உங்க நடத்தை, உங்க உடல், உங்க மூளை செயல்பாடு, அதாவது வெளியில இருந்து அளக்கக்கூடிய விஷயங்கள்.
ஓகே.
கீழிடது, லோவர் லெஃப்ட் ஆர் எல்எல், இது நாங்கள் பகுதி. ஒரு கூட்டோட அக உலகம். அதாவது பகிரப்பட்ட கலாச்சாரம், மதிப்புகள், உறவுகள், மொழி.
ம் கலாச்சாரம்.
கீழ்வலது, இது அவைகள் பகுதி. கூட்டோட புற உலகம், அதாவது சமூக அமைப்புகள், பொருளாதாரம், தொழில்நுட்பம், சுற்றுச்சூழல், சட்டங்கள்.
அப்போ இந்த நாலுமே முக்கியமா?
ஆமா. வில்பர் என்ன சொல்றாருன்னா, எந்த ஒரு பிரச்சனைக்கும், உதாரணமா ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, இல்ல ஒரு உறவுல சிக்கல், இல்ல ஒரு சமூக பிரச்சனை, இந்த நாலு கோணத்துல இருந்தும் பார்த்தாதான் முழுமையான தீர்வு கிடைக்கும். ஒன்ன மட்டும் பார்த்தா பத்தாது.
இது நல்லா இருக்கு.
சரி, அடுத்தது லைன்ஸ்.
ஆமா, திறன்கள், லைன்ஸ் ஆஃப் டெவலப்மெண்ட். இது மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் கான்செப்ட் மாதிரி. நம்ம கிட்ட ஒரே ஒரு புத்திசாலித்தனம் மட்டும் இல்ல. அறிவாற்றல், காக்னிட்டிவ் இன்டெலிஜென்ஸ், உணர்ச்சிகள், இமோஷனல் இன்டெலிஜென்ஸ், ஒழுக்கம், மாரல் இன்டெலிஜென்ஸ், ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவல் இன்டெலிஜென்ஸ், உடல் சார்ந்த திறன், கினஸ்டட்டிக் இன்டெலிஜென்ஸ், இசைத்திறன், மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸ், உறவுகள் சார்ந்த திறன், இன்டர்பர்சனல் இன்டெலிஜென்ஸ், இப்படி பல வகை நுண்ணறிவு திறன்கள் இருக்கு.
ஓ.
முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம இது எல்லாத்துலயும் ஒரே வேகத்துல வளரதில்ல. ஒருத்தர் கணக்குல புலியா இருக்கலாம், ஆனா மத்தவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்கிறதுல கொஞ்சம் பின்தங்கி இருக்கலாம். நம்மளோட வளர்ச்சி பாதையில இந்த ஏற்றத்தாழ்வுகளையும் கவனிக்கிறது முக்கியம்.
சரி, அப்புறம் கிளீனிங் அப்.
ஆமா, சுத்தப்படுத்துதல், கிளீனிங் அப். இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. நம்ம அறியாமையில இருக்கிற நம்மளோட நிழல் பகுதிகள், ஷேடோ மெட்டீரியல், அதாவது நாம ஒத்துக்க மறுக்கிற நம்ம குணங்கள், அடக்கி வச்ச உணர்ச்சிகள், சின்ன வயசுல ஏற்பட்ட உளவியல் காயங்கள், இதையெல்லாம் கையாள்றது.
இது தியானத்தால சரியாயிடாதா?
தியானம் பண்றதுனாலயோ இல்ல வளர்ச்சி நிலைகள்ல முன்னேறதுனாலயோ மட்டுமே இதெல்லாம் முழுசா சரியாயிடாது. இதுக்கு சில சமயம் உளவியல் சிகிச்சை, சைக்கோதெரபி மாதிரியான முறைகள் தேவைப்படலாம். முழுமையான வளர்ச்சிக்கு இதுவும் அவசியம்.
அப்போ A Q Lங்கிறது மனுஷ அனுபவத்தோட ஒரு முழுமையான பல பரிமாணங்கள் கொண்ட வரைபடம் மாதிரி. நம்மள, மத்தவங்கள, உலகத்தை பல கோணங்கள்ல, பல நிலைகள்ல, பல திறன்களோட பார்க்க சொல்லுது. சரி, இவ்ளோ விஷயங்கள், முதிர்ச்சி அடைதல், விழிப்படைதல், ஒருங்கிணைந்த கவன நிலை, இந்த வளர்ச்சி படிகள், இந்த A Q L வரைபடம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதால நமக்கு என்ன நடைமுறை பயன்? நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு இது எப்படி உதவும்?
இது வெறும் தத்துவமோ கோட்பாடோ இல்ல. இதோட நடைமுறை பயன்கள் ரொம்ப அதிகம். முதல்ல ஆழமான சுய புரிதல் கிடைக்கும்.
சுய புரிதலா?
ஆமா, நீங்க ஏன் இப்படி உணர்றீங்க, ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு நல்லா புரிய ஆரம்பிக்கும். உங்களை இயக்குற அந்த மறைமுகமான சக்திகள், ஹிடன் மேப்ஸ் என்ன, உங்க பலம் எது, பலவீனம் எது, லைன்ஸ், இதெல்லாம் புரியும்.
சரி, வேற?
சிறந்த உறவுகள் அமையும். மத்தவங்க ஏன் அப்படி இருக்காங்கன்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அவங்க எந்த வளர்ச்சி நிலையில இருக்காங்க, அவங்களோட பார்வை என்ன, அவங்க பலம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டா மோதல்கள் குறையும். ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்க முடியும்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
அப்புறம் திறம்பட்ட செயல்பாடு. வேலை, குடும்பம், சமூகம்னு எதுவா இருந்தாலும் ஒரு முழுமையான பார்வையோட செயல்பட முடியும். பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதுக்கும் சரியான முடிவுகள் எடுக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவும்.
ம்.
உண்மையான மாற்றம் வரும். மேலோட்டமா சில பழக்கங்களை மாத்துறதுக்கு பதிலா உங்களோட அடிப்படையான இயக்க முறைகளைய மாத்துறதுனால இது ஆழமான நீடிச்சிருக்கிற மாற்றத்தை கொண்டு வரும்.
ஓகே.
கடைசியா ஒரு பெரிய நோக்கம். வில்பர் சொல்ற மாதிரி நாம இந்த ஒருங்கிணைந்த நிலையை, இன்டெகிரல் ஸ்டேஜ் நோக்கி வளரும்போது நம்மளோட செயல்கள் வெறும் சுயநலத்தை தாண்டி மனிதகுலத்தோட ஒட்டுமொத்த பரிணாம வளர்ச்சிக்கு உதவுற ஒரு சக்தியா மாறுது.
ஆக இந்த ஒருங்கிணைந்த அணுகுமுறைங்கிறது நம்மள நாமே ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம சுத்தி இருக்கிற உலகத்தோட இன்னும் திறமையா அர்த்தமுள்ளதா தொடர்பு கொள்றதுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த வழிகாட்டினே சொல்லலாம். ஒரு முழுமையான வாழ்க்கைக்கான வரைபடம் மாதிரி இது தோணுது.
கரெக்ட்.
இன்றைய இந்த அலசல்ல கென் வில்பரோட ஒருங்கிணைந்த தியானம் புத்தகத்தோட ஒரு ஒரு பறவை பார்வைய சில முக்கிய கருத்துக்களை பார்க்க முயற்சி செஞ்சோம். தனிமனித வளர்ச்சியோட ரெண்டு பெரிய பாதைகளான முதிர்ச்சி அடைதல், அதாவது வளர்ச்சி நிலைகள், மற்றும் விழிப்படைதல், அதாவது நனவின் நிலைகள், இது ரெண்டையும் இணைக்கிறது தான் ஒருங்கிணைந்த அணுகுமுறையோட அடிப்படைன்னு பார்த்தோம்.
ம்.
அது மட்டும் இல்லாம ஒருங்கிணைந்த கவன நிலை, இன்டிகிரல் மைண்ட்ஃபுல்னஸ் அப்படிங்கிறது நம்மள அறியாமலேயே இயக்குற அந்த மறைந்திருக்கும் வரைபடங்களை கவனிக்கவும், அகவயமா இருக்கிறத புறவயமா மாத்தி சப்ஜெக்ட் டு ஆப்ஜெக்ட் அதோட பிடியிலிருந்து விடுபடவும் உதவுற ஒரு சக்தி வாய்ந்த கருவின்னு கண்டோம்.
ஆமா.
கடைசியா A Q A L வரைபடம்ங்கிறது மனித அனுபவத்தோட பல பரிமாணங்களை, பகுதிகள் குவாட்ரன்ஸ், நிலைகள் லெவல்ஸ், திறன்கள் லைன்ஸ், நிலைகள் ஸ்டேட்ஸ், வகைகள் டைப்ஸ், இது எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு முழுமையான பார்வைனும் இது நம்மள முழுமையா புரிஞ்சுக்க உதவுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த உரையாடல் உங்களுக்குள்ள சில கேள்விகளை, சில சிந்தனைகளை தூண்டியிருக்கும்னு நம்புறேன். இப்போ ஒரு கணம் யோசிச்சு பாருங்களேன். உங்களுடைய எந்த மறைந்திருக்கும் வரைபடம், அதாவது ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி படியோட தாக்கம், அல்லது நீங்க இதுவரைக்கும் அதிகமா கவனிக்காத உங்களுடைய எந்த நுண்ணறிவு திறன், இன்டெலிஜென்ஸ் லைன், உங்களுடைய உலக பார்வைய இல்ல உங்க இன்றைய அனுபவத்தை நீங்க அறியாமலே நுட்பமா வடிவமைச்சிட்டு இருக்கலாம். இதை நீங்க கவனிக்க ஆரம்பிச்சா அது உங்க அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எப்படி உதவலாம்?
ரொம்ப நல்ல கேள்வி. இத பத்தி நீங்களும் யோசிச்சு பாருங்க. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு எங்க நன்றி. இது உங்களோட சுய கண்டுபிடிப்பு பயணத்துக்கு ஒரு தூண்டுகோலா இருக்கட்டும்னு நம்புறோம். மீண்டும் அடுத்த உரையாடல்ல சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.